இயற்கை velaanmai செய்யும் அனைத்து பிரியர்களுக்கும் வணக்கம். panchakavyaa மற்றும் மீன் அமிலம் தயாரிக்க வேளாண் இடுபொருள் மையம் நிறுவ 1 லட்சம் மானியம் வழங்கப்படுகிறது. நடைபெறுகின்ற 2023 மற்றும் வருகின்ற 2024ஆம் ஆண்டு மாநில velaanmai வளர்ச்சி திட்டத்தின் கீழ் இயற்கை velaanmai இடுபொருள் தயாரித்தல் மையம் நிறுவ 1 லட்சம் மானியம் வழங்கப்படுவதாக நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசு வேளாண் உற்பத்தியையும் விவசாயிகளின் நிகர வருமானத்தையும் அதிகரித்திட velaanmai பொறியியல் துறையின் கீழ் velaanmai இயந்திரமாக்குதல் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதனை போன்று மாநில velaanmai வளர்ச்சி திட்டம், கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்டம் போன்றவற்றின் மூலமும் விவசாயிகளின் நலனில் கவனம் செலுத்தி வருகிறது. இந்நிலையில் நாமக்கல் மாவட்டத்தில் velaanmai துறை மூலம் 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டில் மாநில velaanmai வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மண்புழு உரம், panchakavyaa, jeevamirtham, amirthakaraisal, மீன் அமிலம் போன்ற இயற்கை velaanmai இடுபொருட்கள் தயாரித்து விற்பனை செய்திட இயற்கை velaanmai இடுபொருள் மையம் நிறுவ ஆர்வமுள்ள உழவர் குழுக்களுக்கு மாநில உதவியாக குழு ஒன்றுக்கு அதிகபட்சமாக ரூபாய் 1 லட்சம் வீதம் 3 குழுக்களுக்கு ரூபாய் 3 லட்சம் மானியம் வழங்கப்பட உள்ளது. சிறு குறு மற்றும் பெண் விவசாயிகள் அடங்கிய குழுவிற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். குழுவினர் தங்களது இயற்கை velaanmai இடுபொருட்களின் உற்பத்தி அலகினை ஒரு செயல் விளக்க அலகாக பராமரிக்க அனுமதிக்க வேண்டும். இது தொடர்பான உறுதிமொழி பத்திரம் பயனாளிகளிடம் பெற்றுக்கொள்ளப்படும். தேர்வு செய்யப்பட்ட பின் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் குழுக்கள் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளுக்கு உற்பத்தி தொடர வேண்டும். மானியம் பெறும் குழு திட்டக்கூறுகளை செயல்படுத்தும் போது செயல்படுத்திய பின்பும் புகைப்பட ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். திட்டத்தில் பயன்பெற வரும் குழுக்கள் முழு முகவரியையும் குழுவின் பெயர், adhaar அட்டை, குடும்ப அட்டை, குழுவின் வங்கி கணக்கு புத்தகத்தையும் முதல் பக்க நகல் மற்றும் விரிவான திட்ட அறிக்கையினை வருகின்ற ஆகஸ்ட் 10க்குள் சம்பந்தப்பட்ட வட்டார velaanmai உதவி இயக்குனர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். எனவே விருப்பமுள்ள குழுக்கள் இத்திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெற வேண்டும் என நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர்.